ஏய், கிடா வத்தால பிடிக்க முடியுமா? எதுக்காக?
ஆ, பந்தயத்துக்கு.
சரியான கிடான பந்தயத்துக்கு நான் என்னெல்லாம் பாத்தீங்கம்மா?
சரியான.
இதுல என்னெல்லாம் இருக்கணும்? கொம்பு இப்படி இருக்கணும், உடல் எப்படி இருக்கணும்,
கொம்பு கணம் இருக்குண்ணே, நெஞ்சு கணம் இருக்குண்ணே, கால் கணம் இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே.
எல்லாம் இருக்கா? அவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிக்க வேண்டிய இருக்கா?
திமிருமுண்ணே.
எந்த ஊர்ல இருந்து இது வாங்கிட்டு வரீங்க?
தூத்துக்குடிண்ணே.
சந்தையில வாங்குனீங்களா இல்ல வெளிய இருந்து வாங்கிட்டு வாரீங்களா?
வெளியிலேருந்து வாங்கிட்டு வரோம்ண்ணே.
ஓ, ஆட்டுல கடந்து போய் திட்டாரீங்களா?
ஆமாண்ணே. கிடா வந்து பல்லு பல்லு என்னமு.
உண்மையிலையா?
பல்லு பல்லுண்ணே.
ஒரு வருஷத்துக்குள்ள இப்படி இருக்கா?
ஆமாண்ணே. அதுக்காண்டி தானே எடுத்தது.
ஒரு வருஷத்துல இவ்வளவு நீள உயரான?
ஆமாண்ணே. 40 ரூபா சொன்னாங்கண்ணே. 35 ரூபாய்க்கு வாங்கினோம். 5க்கு.
35. ஒரு வருஷம் கிடா 35,000.
ஆமாம் ஆமாம்.
எட்டையாபுரம் கிடா. அட்ரஸ்?
நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் மண்டல மாணிக்கம்ண்ணே. டீம் கணேச பேலுகண்ணே.
எத்தனை கிடா கிடக்காங்க உங்ககிட்ட அங்க?
என்கிட்ட வந்து ஒரு 13 கிடா இருக்குண்ணே. பேர் சொல்கிற மாதிரிண்ணே காளையா
பந்தயம்லாம் அடிச்சிருக்காங்களா?
அடிச்சிருக்குண்ணே.
அது மதிப்புல எவ்வளவு? அதோட மதிப்புல எவ்வளவு இருக்கும்?
அதெல்லாம் ஒரு 60 ரூபா.
60,000 ஒரு கிடா.
ஆமாண்ணே.
சரி, இது எவ்வளவு நாள் ஆகும் எனக்கு பந்தயத்துக்கு ரெடி ஆகுறதுக்கு?
இன்னும் அவ்வளோதானே. ஒரு என்கிட்ட போய் என்ன ஒரு மாதம் ரெடி பண்ணுவேண்ணே.
ஒரு மாசம் 2 மாசம் பந்தயத்தை ரெடி பண்ணிடுவீங்க?
ரெடி பண்ணிடலாம். எட்டையாபுரம்லாம் கொஞ்சம் நல்லா உயரம் தரமாக வரும்ண்ணே.
பந்தயத்தை நின்று அடிக்கிறதா? சிலது ஓடிடுமாங்களா?
ஓடாலும் சரிண்ணே. கிடா நல்லா தான்.
சொல்லி அடிக்கும். இது கொம்பு வருவணுங்களா? கொம்பு இப்படி இருக்கா?
கொம்பு வந்து ஒரு உரு இருக்காங்கண்ணே.
போதுமா?
போதும்ண்ணே. இந்த கிடா வந்து நம்ம கொம்பை கொஞ்சம் இது பண்ணோம்னா சரியா இருக்கும். வளர்க்கும் போது கரெக்டாக இருக்கும்.
பக்குவப்படுத்திடுவீங்க.
பக்கத்தில்.
நான் அருப்புக்கோட்டை வாங்கிட்டு போறேன்.
வியாபாரியா விவசாயியா?
இல்லை, வளர்க்குறதுக்கு ஆசைப்பட்டு வளர்க்குறதுக்கு.
எத்தனை குட்டி வாங்கிறீங்க மொத்தம்?
சார் 2 குட்டி வாங்கினோம். இது 7500 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 5500க்கு முடிச்சோம்.
எத்தனை மாசம் குட்டி அண்ணாச்சி இது?
இது எப்படி 3 மாசம் இருக்கும்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
இல்லை, இற கடிக்கிற மாதிரி.
யாரெல்லாம் கடிக்குது. சரி, என்ன பிளான்? இதை வளர்த்து என்ன பண்ணீங்க? பக்ரீத்தா முட்டுக்கா
ஆசைக்கு வளர்க்குறோம்.
வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க.
ஆமா ஆமா.
அது வருங்காலத்துல பாத்துக்கலாம். சரி, இந்த குட்டியில உங்களுக்கு எப்படி பிடிச்சது? என்ன இவ்வளவு குட்டி பார்த்துருப்பீங்களா?
இது பொட்டு குட்டின்னு சொல்லுவாங்க. இது நல்லா வளர்த்தியா வரும், நல்லா வாட்ட சாட்டமா வரும்.
ம் ம் அதான் இட வசதி, தோட்ட வசதி. பிடிங்க பிடிங்க.
தோட்டம்லாம் இருக்குது.
தோட்டம் இருக்கு, அப்ப பிரச்சனை இல்லை. புல்லு கில்லு எல்லாம். சரி, வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற நான் டிவிஎஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். நட்டு போல்ட்டு கம்பெனியில். ஒரு ஆசை தான்.
விவசாயத்துல ஆசை,
கலர் தான்.
கலரு. வேற வீட்டுல ஆடுகள் எதுவும் வளர்க்கீங்களா?
இல்லை, இப்போ இல்லை.
இப்போதைக்கு இல்ல.
அப்பப்போ வளர்ப்போம், அப்பப்போ வித்துரும்.
இதுக்கு முன்னாடி எட்டையாபுரம் வந்திருக்கீங்களா?
ஆ, வந்துருங்க,
வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கலாம் ஆடுலாம்?
வாங்கிருக்கேன்.
எப்படி வாங்கி வளர்த்தது லாபம் தானே? நல்லா நல்லா திருப்தியா போச்சா?
ஆ, லாபம் தான். ஆ, திருப்தியா இருக்கு.
இப்ப எவ்வளவு வந்தீங்க? பைக்லயா?
பைக்கில் வந்தோம்.
பைக்ல கொண்டு போயிருங்களா? இங்க இருந்து எவ்வளவு தூரம் அண்ணாச்சி?
ஆ, போயிடும். கரெக்டாக 45 கிலோமீட்ரு.
சரி,
நான் வந்து அருப்புக்கோட்டை பெரிய பள்ளிவாசல் தெரு.
சங்கர் நகர்.
ஆமாம், குட்டி 13 ரூபா சொன்னாங்க. இப்போ 10 ரூபா கொடுத்தாங்க.
ஒரு குட்டி 10,000 ரூபாய்.
ஆமாம் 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 ஆமாம்.
7 மாசம் 8 மாசம் குட்டியா இருக்கும். இது எதுக்கு வளர்ப்புக்கா?
ஆ, வளர்ப்பு கொண்டு
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
பக்ரீத் மணி ரொம்ப ஆரம்பிச்சிருவோம்.
அடுத்த பக்ரீத்துக்காக 3 குட்டி 30,000 ரூபாய்.
ஆமாம். ஆமாம்.
வீட்டுல எத்தனை குட்டிகள் இருக்கு?
ஏற்கனவே ஒரு 5 குட்டி நிக்கி ஒரு தோட்டத்தில்.
5 3 8.
நான் வந்து பொட்டு குட்டி கிடைக்கும் இது வந்தோம்.
பொட்டு குட்டி எப்படி இருக்கு வளர்ச்சிலாம்?
நல்லா வளரும்.
நல்லா இருக்கும். பக்ரீத் சீசன்ல இது எவ்வளவு விலை போகும் அண்ணாச்சி?
அது வளர்க்க பொறுத்து இருக்கு. ஒரு ரூபாய் 20 ரூபாய் போகும், 27 ரூபாய் போகும்.
கண்டிப்பா 20,000 தாண்டும், அதான் நம்பிக்கை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சந்தைக்கு வந்தையில நல்லா தோரணையான கடை வாங்கியிருக்காங்க. ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
தேனி மாவட்டம் கூடலூர்.
தேனிக்கா?
ஆமா, சண்டைக்கு தான் போகுது, பந்தயத்துக்கு தான் போகுது.
எதுக்காக போகுது இந்த ரெண்டும்? பந்தயத்துக்கா? முட்டுக்கடானா வயசு என்னாச்சு? இவ்வளவு பெருசுல பிடிச்சு நம்ம பழக்க முடியுமா?
ஒரு வருஷம் தான் இருக்கு, ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கிடா தான்.
ஆமா, டீம் பேர் நிறைய இருக்குங்க.
டீம் பேரு?
நம்ம டீம் எல்லாம் தனிப்பட்டு சொல்ல முடியாது.
உங்க டீம் எப்படி முடிஞ்சுது?
80 ரூபா சொன்னாங்க, 60 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு ரெண்டும்.
ஒரு கிடா 30,000?
ஆமா, உண்மையா 30,000 ரூபா.
உண்மையிலையா? அதுக்குள்ள குவாலிட்டி உண்டா?
குவாலிட்டி இருக்கு, எல்லாமே எல்லா தரமும் இருக்கு.
பந்தயத்துக்கு நான் இனிமே எப்படி ரெடி பண்ணுவீங்க இதை?
ஒரு மாசம் தனியா கட்டி போட்டு அதை ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் தான் சண்டைக்கு ரெடி பண்ணுவோம்.
என்ன தீவனம் பெஸ்டா இருக்கும் பந்தயத்துக்குன்னா?
இது எல்லாத்துக்குமே தெரியும் பந்தய கடை வளர்க்குறவங்களுக்கு. மக்காச்சோளம், காணம், பருத்தி விதை, இரும்பு சோளம், உளுந்தங்குருணை, அந்த மாதிரி இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்கு.
போட்டு ரெடி பண்ணி.
ஆமா,
எட்டையாபுரம் கிடாய்கள் எப்படி இருக்கு பந்தயத்துக்கு?
அது நல்லா இருக்கும். பிடிச்ச கடை எடுக்கலாம்.
பேர் சொல்லுமா?
ஆமா, சொல்லி கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
நின்னு அடிக்கும். சரி, உங்ககிட்ட கிடக்க பந்தய கிடால பெஸ்ட் கிடா ஒரு பேர் சொல்லுங்க பாப்போம், எல்லாருக்கும் தெரியுமா?
எல்லாத்துக்கும் தெரியும். டாங்குலின்னு ஒரு கடை இருந்துச்சு மாப்பிள்ளை கிட்ட, ஸ்டீவாக்குன்னு சொல்லி, அது நல்லா பிரைஸ் அடிச்சிருக்கு.
பிரைஸ் அடிச்சிருக்கா?
இப்பதான் 1,10,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு.
பிரைஸ் அடிச்சுதா?
ஆமா, எல்லாமே உயரம் தடம், கை கால் கணம், கொம்பு கணம், எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
கொம்பு எத்தனை நேரம் உருவணும் பந்தயத்துக்குன்னா?
2 கொம்பு உருவணும் போதும்,
2 போதுமா? சைஸ் இதான் சைஸா இன்னும் வளருமா இது?
இன்னும் வளரும்.
மதுரை மாவட்டமா?
ஆமாம், காரில் இது வளர்க்கணுன்னு ஒரு ஆசை தான்.
ஏழு வந்தீங்க? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. இப்போ ஒரு 15 நாளைக்கு மேலே வந்து 2 வெள்ளாட்டம் கடா குட்டி வாங்கிட்டு போனோம்.
ம்.
இன்றைக்கி 2 செம்மறி கடா குட்டி வாங்கிட்டு போகிறோம்.
செம்மறி எதுக்காக, என்ன பர்பஸ்க்காக வாங்கிட்டு போறீங்க?
அது வளர்க்குறது சண்டைக்கு வளர்த்துக்கலாம்.
முட்டுக்கு.
ஆமாம், முட்டுக்கு வளர்த்துக்கலாம். அந்த மாதிரி வளர்த்துருக்கு.
இதுக்கு முன்னாடி முட்டுக்கு வளர்த்துருக்கீங்களா நீங்க?
14.5 சொன்னாங்க, 13.5க்கு முடிச்சோம்.
13.5.
ஆ, இப்போ அதுக்கு மேலே குறைக்கல.
500 ரூபாய்க்கு மேல குறைக்க முடியலையா?
குட்டிக்கு பெரிய குட்டி ஆச்சு, குறைக்கல.
நல்ல பருவட்டு குட்டினா.
ஆமாம், பார்த்துருக்கேன், நிறையா பார்ப்பேன்.
யூடியூப் சேனல் பார்த்தா வந்தீங்களா?
அதில் அதாவது பார்த்தேன், போனோடனே மனசுக்கு பிடிச்சது, அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
எந்த குட்டியும் பார்க்கல சரியா, அவ்வளோவா.
இது ஒரிஜினல் பொட்டு குட்டி தானா?
ஒரிஜினல் போட்டு குட்டி.
ஒரு இல்லையா?
பந்தயம் டீமு எல்லாம் இருந்தேன் முதல் இருந்தேன், இப்போ இல்லை. பூரா வெளியேற்றேன். வேலை வாங்கிட்டு ஓட முடியல, அதனால வெளியேற்றேன். எல்லா குரூப்லேருந்து வெளியேற்றேன். சண்டை கடை குரூப்ல இருந்தெல்லாம் வெளியே போயிட்டேன்.
வெளியே விட்டீங்க. சரி, அண்ணன் போன வாரம் வாங்கிட்டு போன குட்டிகள் எப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இல்ல கொடியாடு குட்டி வாங்கிட்டு போனீங்களா?
ஆமாம், கொடியாடு குட்டி தான் வாங்கிட்டு போனோம். எங்கள் ஊரில் கொஞ்சம் கட்டையாக இருக்கும், இங்கே கொஞ்சம் நல்லா நீட்டு போக்கா அவசரமாக இருக்குது கடா குட்டி எல்லாம்.
சரி, இது என்ன பிளான்? இதுக்காக என்ன கடைசி இது என்ன பிளான்? பக்ரீத் எதுவும் வளர்க்கறக்கா?
இது பக்ரீத்துக்காக வாங்கியிருக்கேன். சண்டைக்கு அமைஞ்சா அப்படியே சண்டைக்கு தட்டிக்கிடுவோம்.
எதுக்கு அமையுது அதை பொறுத்து.
இதுக்கு அமைஞ்சு மதுரை மாவட்டம் செக்கானூரணி.
கரெக்டா? மதுரை மாவட்டம்
படந்தவழி
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயில் கொடைக்கா? செம்மறி கொடுக்கலாமா? செம்மறி கட்டலாம்.
வெட்டலாம். 17 ரூபா சொன்னாங்க, 15.
உண்மையிலே 15? எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஒரு 17 கிலோ தாண்டி
சொல்லியிருப்பாங்க வியாபாரி, ஒரு 15 கிலோ இருக்கும்.
ஆமாம், ஸ்பெஷல் கலரு நல்லா இருக்கு.
பொட்டு குட்டி தான் கொடுப்பீங்களா கோயிலுக்கு வருஷம் வருஷம்?
எல்லா நேரமும் வெட்டலாம்.
வெட்டலாம். ஓய், பயங்கரமா ஜம்ப் பண்ணுதா.
8 குட்டி வந்துச்சு, 6 குட்டி சேல்ஸ் ஆகிருக்கு.
ஆ, என்ன காரணம்?
இது 2 ரிட்டர்ன் போகுது. காரணம் விலை கம்மியாக இருக்கிறதுனால.
இது எவ்வளவு சொன்னீங்க பொட்டுக்குட்டி?
பொட்டு குட்டி ரெண்டையும் சேர்த்து 14 ரூபான்னு சொன்னோம்.
எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க?
இது 5,500 கேட்குறாங்க ஒன்று.
11 ரூபாய்க்கு தான் இது வந்திருக்குதா?
ஆமாம் ஆமாம், விவசாயி தான், வியாபாரிலாம் கிடையாது.
3 ரூபா இது. விவசாயியா வியாபாரியா? எந்த ஊரான? எந்த ஊர் உங்களுக்கு?
ஓ, துறைச்சாம்பரம்.
வித்த குட்டியில ஏதாவது லாபம் கிடைச்சா?
லாபம் ஒரு 500 ரூபா கிடச்சி.
500 கிடைச்சா?
ஆமாம், ஒரு குட்டிக்கு 500 ரூபா தான்.
குட்டிக்கு 500 ரூபாய்.
ஆமாம்.
இதே இனிமே என்ன செய்வீங்க? அடுத்த வாரம் கொண்டு வருவீங்களா?
இல்லை, ஆடு இருக்கு, ஒரு 200 ஆடு இருக்கு, அதோட சேர்த்து.
லோக்கல்ல வித்துரும்.
ஆமாம்,
உங்களுக்கு என்ன காரணம் பணம் தேவைப்பட்டுச்சு?
பணம் இப்போ கொஞ்சம் அந்த யூனியனில் கட்ட வேண்டியிருக்கு, சொசைட்டியில். அதனால் கொஞ்சம் விற்க வேண்டியது.
லோன் அடைக்கணுமா?
ஆமாம், ஆட்டில் ஒன்று வாங்கினதுல கொஞ்சம் அர்ஜென்ட்டு, அதனால் இது பண்ணுறோம்.
இப்ப நிறைய பேருக்கு ஆட்டு லோன் கிடைச்சிருக்குங்க, அது உண்மைதானா?
கிடச்சிருக்கு. இப்போ இந்த ரொம்ப இது பண்ணுறாங்க, நெருக்கடி, உடனே கட்டுங்க கட்டுங்கன்னு அப்படின்னு.
அம்மா தள்ளுபடி எல்லாம் கொடுக்காங்கன்னு சொல்றாங்களே.
தள்ளுபடி எங்கே வருஷத்துக்கு ஒன்றுன்னாங்க, இப்போ 6 மாதத்துக்கு ஒரு நேரம் கட்டணுங்கிறாங்க.
வட்டி கிடையாது, தள்ளுபடி நிறைய நிறைய லாபம்னு சொன்னாங்க.
முத சொன்னாங்க வருஷத்துக்கு ஒரு நேரம் தள்ளுபடி, இது வட்டி கிடையாதுன்னு. இப்போ 6 மாதத்துக்கு ஒரு நேரம் தான் அப்படின்னு சொல்லி 6 மாதத்துக்கு ஒருக்க கட்டணுமா?
ஆனா வட்டி கிடையாது.
ஆமாம், 6 மாதத்துக்கு ஒருக்க கட்டணும்.
மானியம் உண்டு. 1 லட்ச ரூபா வாங்கினா 50,000 தான் கட்டணும் அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதான் லோனு. சரி,
இப்போ அது கூட கட்ட முடியாமல் தான் இந்த இதை விற்று தான் கட்ட வேண்டியிருக்கு. எங்களுடைய நிலவரம் அப்படித்தான் இருக்குது.
எத்தனை ஆண்டு வளர்க்கீங்க?
எங்கள்கிட்ட ஒரு 250 ஆடு இருக்கு.
இரத்த மட்டும்தான் லட்சக்கணக்கில் வருமானங்காங்க. 100 ஆடு வளர்த்தாலே
லட்சக்கணக்கில் வரமுன்னா எங்கள் செலவை பார்க்கணும்ல, எங்களுடைய இல்லை எங்கள் செலவுகளை பார்க்கணும்ல.
100 ஆடு வளர்த்தால் 1 லட்ச ரூபா லாபம் கிடைக்குங்க. கண்டிப்பா. இல்ல இளைஞர்கள் இந்த தொழில் செய்யலாமா? லாபம் இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக லாபம் இருக்கு. அதில் வந்து நுணுக்கமாக பார்க்கணும், பார்த்தா தான் அதில் இது பண்ணணும்.
செய்யலாம்.
என்ன நம்ம ஆடு வாங்கினா வளர்த்தா பண்ணு இருக்கக்கூடாது, அதுக்கு உண்டான தீனிகள் கரெக்டாக போடணும். ஆமாம், லாபம் உண்டு.
போட்டா லாபம்.
நாங்கள் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் பெரும்பாலை.
செய்யார் தாலுகா. அங்க இருந்து எட்டையாபுரம் வந்திருக்கீங்களா?
இந்த பொட்டு குட்டி வாங்கலாம் தானா?
இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்திருக்கீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்திருக்கோம். இது செகண்ட் டைம்.
Second time. எவ்வளவு வாங்கியிருக்கீங்க குட்டிலாம்?
ஒரு 50 குட்டி வாங்கியிருக்கோம்.
எவ்வளவு ஆச்சு பட்ஜெட்லாம்?
பட்ஜெட் வந்து ஒரு 3 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு.
3 லட்ச ரூபா இருக்குமா? ஆனா கொடியாடு வாங்கின மாதிரி இருக்கு, கொடியாடு கிடந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், கொடியாடு ஒரு 2 ஆடு வாங்கிட்டு இருக்கோம்.
எப்படி பண்ண மாதிரி வைக்கலாம் ஐடியாவா?
ஆமாம், பாம்பு மாதிரி தான். நாங்கள் ஒரு 7 பேர் வந்திருக்கோம்.
யூடியூப் பார்த்தா
உங்கள் யூடியூப் சேனல் பார்த்து தான் வந்தோம்.
எப்படி சீப்பா அமைஞ்சுதா?
பரவாயில்ல.
அமைஞ்சது பரவாயில்ல.
பண்ண வைக்கிறதுக்கு எட்டையாபுரத்தை ஏன் தேர்ந்தெடுத்து எட்டையாபுரத்துல இருந்து வாங்கணும்னு என்ன அது?
பொட்டுக்குட்டி ஸ்பெஷல்ன்றாங்க. அது பொட்டுக்குட்டி என்ன வந்து திருச்சியை தாண்டி வராது அப்படின்னாங்க. அதனால வேண்டி இங்கே வந்து தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த ஒரு 2.5 ஏக்கரை லேண்டை வந்து ஃபென்சிங் வேலி பண்ணி வச்சுக்கிறேன். அதில் வந்து ஸ்டாண்ட் அடிச்சு வச்சுக்கிறேன். அதுக்காக வேண்டி ஸ்டாண்ட் அடிச்சாச்சு. ஏற்கனவே நாட்டு ஆடு வச்சு வளர்த்து பார்த்துட்டேன். அது ஓரளவுக்கு பலன் கொடுத்துருச்சு. இன்னும் கோழியெல்லாம் வச்சிருந்தா அது ஒன்றும் செட் ஆகலை. அதுக்கப்புறம் இந்த செம்மறி ஆடு வச்சிருக்காரு, பரவாயில்ல. அதனால எட்டையாபுரம் வந்து ஸ்பெஷல்ன்றதுனால அதனால வந்தேன் இங்கே.
எட்டையாபுரம் குட்டி வாங்கணும்னு ஆசை.
ஆசை.
எப்படின்னா திண்டுக்கல்.
திண்டுக்கலுக்குண்ணே.
திண்டுக்கல்ல எந்த ஊரு கரெக்டா?
திண்டுக்கல் பழனி பைபாஸ், வேகம்பூர்.
இது ஆட்டுக்காக வாங்கிட்டு போறீங்களா?
நம்ம சண்டைக்கு வாங்கிட்டு போறோம்.
பந்தயத்துக்கா?
பந்தயத்துக்கு.
பந்தயத்துக்குடா. கிடா வயசு என்ன இருக்கு?
வயசு கடப்பல்லுண்ணே.
கடப்பல்லு. இனிமே பந்தயம் அடிக்குமா?
நம்ம கொண்டு போய் வளர்ப்பு ரெடி பண்ணணும்.
ரெடி பண்ணிடுவீங்களா?
ரெடி பண்ணிடுறோம்.
அவங்க என்ன சொன்னாங்க? பந்தயத்தை ஆகும்னு சொன்னாங்களா?
அவங்க கடை வந்து எடுத்துக்காங்க, நம்ம கொண்டு போய் நம்ம ரெடி பண்ணு கடாவை.
ஒரு ஆள் பிடிக்க முடியலையானே? அம்மையா
மொரட்டு கடாவா இருக்குது. அவங்க 20 ரூபா சொன்னாங்க, நம்ம பேசி முடிச்சிருக்கோம்.
எவ்வளவு முடிச்சிங்க கடைசியா?
நம்ம 16 ரூபா முடிச்சிருக்கோம்.
16.
ஆமா.
பரவாயில்லையா? ஆனா ஒரு கை பிடிங்க, நிக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, உங்க டீம் பேர் என்ன பேரு?
நம்ம டீம் பேர் காட்டுவாசி.
காட்டுவாசி.
ஆமா, டான் குரூப்ஸ்.
கிடாவும் காட்டுவாசி மாதிரி தான் இருக்குமா?
ஆமா, அதாவது இங்க உள்ளது வந்து விரும்பி எடுக்கிறாங்க. இங்க இருக்கிறத நம்ம திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கோம், அங்கேயும் கிடா இருக்கு, நம்ம இங்க விரும்பி வந்து எடுக்கிறோம். அவ்வளவுதான்.
நின்று அடிக்குமா?
நம்ம வளர்ப்பை பொறுத்து இருக்குது. அது இதுகளுக்கு மேல நம்பிக்கை இருக்குது. அது என் நம்பிக்கை. அதான் ஒரு இது.
எத்தனை கிடா இருக்கு பந்தய கிடா உங்கள்கிட்ட? எத்தனை கிடா?
நம்மகிட்ட மொத்தம் 17 கடா கிடக்கு.
ஃபர்ஸ்ட் பிரைஸ்ல அடிச்சிருக்கா?
எல்லாமே பந்தய கடா தான்.
யாரும் கேட்டாலும் கொடுப்பீங்களா இல்லையா?
கொடுப்போம், தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் கொடுப்போம், பழக்கப்பட்டவங்களுக்கு மட்டும் கொடுப்போம். மற்ற யாருக்கும் கொடுக்கறது கிடையாது.
ஓ சரி, வெளியெல்லாம் கொடுக்க மாட்டீங்க.
கொடுக்க மாட்டோம், வெளியே கொடுக்க மாட்டோம், உள்ளே கொடுத்துக்கிறது.
என்ன காரணம்?
நம்ம வளர்ப்பு நம்ம வந்து நம்ம டீமுக்குள்ளே கிடக்கணும்.
ஒரு ரெண்டா உங்களுக்கு ஏத்தாலே வந்துருவாங்களோ அதை கொண்டு, அதனால கொடுக்க மாட்டீங்க.
அது ஒரு இது, கொடுக்க மாட்டோம். இந்த கடை நான் உள்ள வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தேன், பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் ரொம்ப நேரம் சுற்றினோம், ஒன்றும் அமையலை. சரி இதே எடுத்துருவோம் ஒரேதா ஒரு மனசா அப்படின்னு எடுத்தாச்சு.
இதை கொண்டு போய் ரெடி பண்ணணும்.
இதை கொண்டு போய் ரெடி.
நான் கம்பம் புதுப்பட்டி.
வளர்ப்புக்கு.
ஆமாம், இது எட்டாயிரத்து பொட்டாடு.
இப்ப நீங்க வளர்த்துட்டு இருக்கிறது என்ன வளர்த்துட்டு இருக்கீங்க?
எட்டாயிரத்து பொட்டாடு அங்கே இருக்கு. 10-40 ஆடு. இது ரெண்டு நாங்கள் சென்னையா இருக்குன்னு இப்போ வாங்கியிருக்கோம் வளர்க்குறது.
சென்னையாடு.
ஆமாம், அவங்க 26 ரூபா சொன்னாங்க, 22ன்னு முடிஞ்சிருக்கு.
ம், ஒரு ஆடு 11,000.
11,000.
பல்லுலாம் எப்படி இருக்கு? வயசுலாம்
பல்லு நல்லா இருக்குன்னா ரெண்டு தீணும், இன்னும் ரெண்டு இதுக்கு வச்சுக்கலாம்.
நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அங்க வச்சிருக்கலாம். அந்த ஆடுலாம் எப்படி ஆடுகள்?
அது பொட்டாடு இதே மாதிரி ஆடுதான்.
இதே மாதிரி நீள வாழம்லாம் இருக்கா?
இருக்கு இருக்கு, வச்சிருக்கு.
அது எங்க வாங்கின ஆடுகள்? இங்க எட்டையாபுரம் தான்.
இங்கே வானது எட்டாயிரத்தை வானது.
எட்டையாபுரம் ஆடு.
இது நோய் நொடி தாங்க, குட்டி முட்டுக்கடாய்க்கு நல்லா விற்க.
இதுல இருந்து முட்டிகளா எடுக்கலாம்.
முட்டுக்கடை எடுக்கலாம். அதனால இந்த ஆடு பிரியத்துக்கு வாங்கி சேர்த்துக்கிருக்கேன்.
குட்டி எவ்வளவுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ?
குட்டி வந்து கலரை பொறுத்து 10 ரூபா, 9 ரூபா, 11 ரூபா அப்படி விற்றுக்கு.
ஜோடினா?
ஜோடி ஒரு குட்டி.
ஒரு குட்டியா?
ஒரு குட்டி.
ஓ, இதுல இருந்து வர குட்டிகள் அவ்வளவு மதிப்பு.
ஆமா, பொட்டு குட்டி விற்க. தேனி மாவட்டம் கம்பம் புதுப்பட்டி.
ஓகே, எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
40 ஆடு இருக்கு பொட்டாடு.
கிடாலாம் எப்படி இருக்கும்? அதுக்குள்ள கிடா
ஏன்னா அந்த ஈரால எடுத்து போட்டிருக்கான். ஈரால நல்ல ஜம்முன்னு நல்ல பெரிய இடம் எடுத்து போட்டிருக்கு.
ஜம்முன்னு இருக்குமா?
சந்தை நிலவரம் இன்னைக்கு
யாருக்கு லாபம்? வாங்குறவங்களுக்கு லாபம், வித்தவங்களுக்கு லாபமா?
ரெண்டுமே சமமாக தான் இருக்கு.
மீடியமா போகுதுண்ணே.
மீடியமாக இருக்கு, மீடியம் போய்க்கிருக்கு.
வரத்து எப்படி இருக்கு?
நிறைய வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்கு.
இஷ்டம் போல வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
இது நாங்கள் திட்டங்குளம், வடக்கு திட்டங்குளம். அது கோயில் கடை.
எதுக்காக? கோயில் கூடலாம் முடிஞ்சிட்டா கிட்டத்தட்ட.
இல்லை, நாங்கள் ஆவணி மாதம் எங்கள் கோயில் கடை. கருப்பசாமி கருப்பசாமி. ஆமாம் ஆமாம், கருப்பு இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும்.
கருப்பசாமி கருப்பு இருக்கணுமா?
அதான் அமைஞ்சிருக்கு, அதுதான் அமைஞ்சிருக்கு. 25 ரூபா சொன்னாங்க, 18,500 முடிஞ்சிருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, அது குறைய மாட்டாங்கல்ல, கோயிலுக்குனாலே குறைய மாட்டாங்க.
பரவாயில்ல, விலை குறவுதான்.
எல்லாம் நல்ல கடை, நல்ல கடை இருக்கு இருக்கு.
நல்லா இருக்கா? கொச்ச கிச்செல்லாம் பாத்தீங்களா? ரொம்ப எப்படி இருக்கு?
கொம்பு கிளிக்கொம்பு. கிளிக்கொம்பு ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு. 20 கிலோ இருக்கும்.
20 கிலோ இருக்கும். 4 பல்லு இளங்கிடா தானே?
மதுரை வாடிப்பட்டி.
கிடா இன்னும் வாங்கலாம், ஆடு மட்டும் வாங்கியிருக்கான். கறி கடைக்கு மட்டும் ஆடு வாங்கியிருக்கான். இன்னும் வாங்கல, உள்ள பாத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்த உடனே கிடா வாங்கி ஏத்தணும். சந்தை 11 மணிக்கு தொடங்கும் சொன்னாங்க. நாங்க காலையில 10 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஆனா சந்தை கூடுறதுக்கு 2 மணி ஆயிடுச்சு.
1 மணிக்கு வெள்ளிக்கிழமை மத்தியானம் 1 மணிக்கு வரணும்.
இல்லை, எங்களுக்கு பந்தயத்துக்கு நாங்க குட்டி வாங்கிட்டு போய் அதை வளர்த்து தான் இது பண்ணுவோம்.
எப்படி குட்டியா பாத்துட்டு இருக்கீங்க? பாத்துட்டு இருக்குது
எட்டாவது குட்டி, செவல மர குட்டியா பாத்துக்கிருக்கோம்.
பொடி குட்டி தானே?
இல்ல இல்ல, மட்டமான குட்டி. ஒரு 10 ரூபா 9 ரூபா ரேஞ்சில்.
எத்தனை அந்த மாதிரி இல்லையா? அமைஞ்சுதா இல்லையா?
இல்ல இருக்கு, விலை ரொம்ப சொல்றாங்க.
விலை அதிகமா இருக்கும்.
விலை அனுசரிச்சு வர மாட்டேங்குது. அதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்சுன்னா அப்ப அவ்வளவுதான், கிளம்புற மணி.
உங்க ஏரியால அது கிடைக்காதா?
எங்க ஏரியால கண்கருப்பு இந்த மணி தான் கிடைக்கும், எட்டையாபுரம் கிடைக்காது. இங்க இருந்து வாங்கிட்டு வந்தே நம்ம ஏரியால சேல்ஸ் பண்றாங்க. ஐயூப் பார்ட்டின்னு சொன்னா தெரியும் வாடிப்புல.
ஓ, சேவல் பந்தயத்துல பெருசா வச்சிருக்கலாம். சரியானதெல்லாம் இருக்கா?
சரி, வெத்திக்கால் சேவை சண்டை.
எவ்வளவு ரேட்ல இருக்கு கூண்டு உங்ககிட்ட?
சேவை விற்க மாட்டோம், சேவை பந்தயத்துக்கு மட்டும்தான், சேல்ஸுக்கு கிடையாது.
யாரும் கொடுக்க மாட்டீங்களா?
சேல்ஸுக்கெல்லாம் கொடுக்க ஃப்ரெண்ட்ஸ் இல்ல கொடுத்தா அந்த பிரீடை அவங்க வச்சு அவங்க நம்ம கிட்ட பந்தயம் போட வந்துருவாங்க.
ஏன் கொடுக்க மாட்டீங்க? கொடுத்தா நல்ல காசு பார்க்கலாம்ல. உங்களுக்கு ஏத்தால வந்துருவாங்களா?
ஆமா, அதனால வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள மட்டும்தான் கொடுப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்னொன்னு அவங்க பெர்மிஷன் கொடுத்து எப்பயா நடத்துவாங்க.
உங்களுக்கு சந்தை
நாங்க இப்பதான் முத முத வந்திருக்கோம். எங்க அப்பா ஒரு மாமா எல்லாரும் முதல் வருவாங்க. நாங்க இப்பதான் முத முறையா வந்து பார்த்துருக்கோம். இந்த சந்தைக்கு இப்பதான் முத முத வந்திருக்கோம்.
நினைச்ச மாதிரி குட்டிகள் இருக்குதானா? வரத்து
இல்ல, நினைச்ச மணிக்கு குட்டி எல்லாம் இருக்கு, ஆனா ரேட் அதிகமா இருக்கு.
இருக்க ரேட் அதிகம்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி மாதா கோயில்.
ஒரு கிலோ கறி எல்லாம் எவ்வளவுன்னு போயிட்டு இருக்குமா? ஆட்டுக்கறி,
நாங்க 840 ரூபாய்க்கு விற்கிறோம் கிலோ.
தனிக்கறி.
கிடாக்கறி.
ஆமா, நாங்க இதை அறுக்க மாட்டோம் கடைக்கு, இது விற்கிறதுக்கு தான். நாங்க வந்து வெள்ளாடு வாங்கிட்டு போய் தான் அறுப்போம். வெள்ளாடு தான் அது நம்ம செவ்வாய்க்கிழமை சந்தையிலே வாங்கிடுவோம், நம்ம வாடிப்பட்டி சந்தையிலே. அதான் இந்த ஆடு வந்து நண்பர் ஒருத்தர் வளர்க்குறதுக்காண்டி வாங்கியிருக்கோம், போய் கொடுக்குறக்காண்டி.
ஓ, அதுக்காக வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா.
ஆமா, அவர் உள்ளதா இருக்காரு, அவர் கூட சேர்ந்து வந்தா வாங்க.
சரி, வெள்ளாடுகள்லாம் எப்படி இருக்குங்க?
வெள்ளாடு தான் ரொம்ப விலையா இருக்கு. வெள்ளாடு எங்க சைடு கூட இப்படிலாம், எங்க சைடு நல்லா ஈஸியா வாங்கலாம். கொடியாடு கொடியாடுன்னு சொல்லிட்டு எல்லாரும் விலையை வந்துட்டு ஏத்தி வச்சுட்டாங்க ரொம்ப.